இந்த வழக்கினுடைய துவக்கத்தை எவ்வளவு பெரிய அறிஞர்கள், எவ்வளவு பெரிய வழக்கறிஞர்கள், எவ்வளவு பெரிய தலைவர்கள், யாருடைய சிந்தனையும் படாத ஒன்றே ஒன்றை நான் சொன்னேன், அதான் இந்த வழக்கத்தை தீர்க்கின்றது. 21ஆம் தேதி இரவு இந்த கொலை நடைபெறுகிறது ராஜீவ்காந்தி. 23ஆம் தேதி காலை தான் அந்த புலன் விசாரணையை துவங்குகிறது கார்த்திகேயன் படுகொலை. ஆனால் 22ஆம் தேதி காலையில் வந்திருக்கிற எல்லா பத்திரிகைகளுமே அந்த செய்தியை போட்டு கடைசியிலே வால் செய்தியாக இந்த கொலையை புலிகள் தான் செய்தார்கள் என்று மத்திய சட்ட அமைச்சர் சுப்பிரமணிய சாமி சொன்னார் என்ற செய்தி நானும் படித்தேன். ஆயிரக்கணக்கான அல்ல, கோடிக்கணக்கான பேர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம் எல்லா பத்திரிகையிலும் வந்தது தானே. யாருக்கும் அது தோன்றவில்லை. நான் தான் அதை முதன் முதலாக சொன்னேன். புலன் விசாரணை துவங்கியதே 23ஆம் தேதி காலை தானே. 22ஆம் தேதி காலையிலே பத்திரிகை வந்தால் 21ஆம் தேதி இரவே தந்திருக்க வேண்டும். அவரை இதுவரை விசாரித்தீர்களா? அதற்கு பின்னால் தான் தத்தா என்று ஒரு மூத்த வழக்கறிஞர் நீக்கி காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு மூத்த வழக்கறிஞர் இருந்தார். எல்லோரும் கையை பிடித்து இவ்வளவு நாட்கள் எங்களுக்கு கூட இது தோன்றவில்லை என்றார். அதிலிருந்து தான் இந்த வழக்கே. அதற்கு பின்னாலே தொடர்ந்து போராடினோம். இல்லை, எனக்கு ஒரு வகையில மகிழ்ச்சி. நான் பெரிய சட்ட வல்லுநர் அல்ல, வேறு எதுவுமே கிடையாது. இவர்களுக்கு தூக்கு தண்டனை முடிவாகிவிட்டது. இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டப்படி ஜனாதிபதியுடைய கருணை மனு நிராகரிக்கப்பட்டால் அதற்கு பின்னாலே இந்த பாரதம் இவர்களுக்கு தூக்கு தேதி அறிவிக்கப்பட்டது. மெடிக்கல் டெஸ்ட் முடிந்துவிட்டது. இடையில் ஒரு நாள் தான் இருந்தது. முதல் நாள் இரவு 7 மணி போல எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது. மறைந்த சுதாங்கர் என்கின்ற பத்திரிகையாளர் என்னிடம் பேசுகிறார். இந்த மாதிரி தூக்கு போடுறாங்க, நீங்க தான் இதுக்காக போராடிட்டு இருக்கீங்க, அதை பற்றி நாளைக்கு லைவ் நிகழ்ச்சி ஒன்று பேட்டி எடுக்க போகிறோம் காலையில் 7 மணிக்கு, நீங்க இல்லாம அதை எடுத்தா பயன் இல்லை, ஆகவே வரணுங்க. சரி வர்றேன். யார் யார் வர்றான்னு கேட்டு வைகோ வருகிறார், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய டி.கே. ரங்கராஜன் வருகிறார். நான் இரவு பஸ்ஸில் இறங்கி வந்தேன். காலையில வள்ளுவர் கோவில் இது ரிப்ளிகேட்ல ஒரு ஹோட்டல் சொல்லியிருந்தேன். அவங்க ஆட்கள் தயாராக நான் நினைச்சிட்டு போனேன். அங்க போய் பார்த்தா 2 பேருமே இல்லை. அப்புறம் கேட்டா சொன்னாங்க வர்றேன்னு சொன்னாங்க. அப்புறம் 10 மணி போல KS Radhakrishnan அனுப்புறேன்னு சொன்னாங்க. அவர் 12 மணிக்கு நானும் வரலேன்ட்டாருங்க. டி.கே. ரங்கராஜன் காலையில 6 மணிக்கு போன் பண்ணி எங்க கட்சியில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால 2 வழக்கறிஞர்களை மட்டும் வர சொன்னாங்க. கௌரி சங்கர் என்று ஒரு வழக்கறிஞர், சக்திவேல் என்று ஒரு வழக்கறிஞர். அப்படித்தான் ஆரம்பித்தது. ஆரம்பிக்கிற போது நான் சொன்னேன், இனிமேல் நான் புரிந்து கொண்ட வரை இவர்களுடைய தூக்கை நிறுத்துவதற்கு வழியே இல்லை, அரசியல் சட்டத்தில் முடிவாகிவிட்டது. நான் வழக்கறிஞராக இல்லாவிட்டாலும் எனக்கு ஒரு மனதளவில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்கிறது.
இந்த கொலை வழக்கினுடைய சதியை விசாரித்த ஜெயின் கமிஷன் தன்னுடைய இறுதி அறிக்கையில் அந்த கொலையில் மூளையாக இருந்து செயல்பட்டவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்று இந்த கமிஷன் கருதுகிறது என்பதை சொல்லி, ஆகவே இதை மட்டும் விசாரிக்க ஒரு தனி குழு போட வேண்டும் என்று பரிந்துரை செய்தார். அன்றைக்கு பிரதமராக இருந்த வாஜ்பாய் அந்த அறிக்கையை தன்னுடைய அமைச்சரவை வைத்து விவாதித்து ஆக்ஷன் டேக்கிங் ரிப்போர்ட் என்று தருகிறது. சிபிஐக்கு இதை மட்டுமே விசாரிப்பதற்காக தனி குழு போட வேண்டும். அதுதான் MDMA, பல்முனை நோக்கு புலனாய்வு. அந்த விசாரணை முதன் முதலாக என்னிடத்தில் தான் துவங்கியது. 8 நாட்கள் விசாரித்தார். அந்த விசாரணையே வித்தியாசம், அதை சொல்வதற்கு நேரம் இல்லை. அந்த முடிந்து 10 நாள் கழித்து தான் இது நடக்கிறது. அதில் நான் என்னுடைய கருத்தை சொன்னேன். நான் ஒரு கிராமத்தில் பிறந்தவன், எனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த 3 பேரை தூக்கிலே போட்டு விட்டால் இதோடு இந்த வழக்கு முடிந்து விட்டது என்று சொல்லுங்கள், அல்லது அந்த விசாரணை முடிகிற வரை தூக்கு தண்டனை நிறுத்தி வையுங்கள். நாங்கள் தூக்கிலும் போடுவோம், விசாரணையும் தொடரும் என்று இந்த நாடு சொல்லுமானால் உலகம் முழுவதும் இருக்கிற நியாய உணர்வு படைத்தவர்கள் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். இங்கே நியாயம் இருக்கிறது, நீதி எங்கே இருக்கிறது கேட்பார்கள் என்று நான் சொன்னதுதான். அந்த அமர்ந்திருந்த 2 வழக்கறிஞர்கள் அவர்கள் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். கேமரா ஓடிக்கொண்டே இருக்கிறது, என்னவென்று எனக்கே புரியவில்லை. அதற்கு பின்னாலே கட்டென்றார். என்னை கட்டி பிடித்துக் கொண்டார் சுதாகர். எனக்கு புரியாமல் என்னவென்று கேட்டேன். அட பாவி, நீ என்ன சொன்னேன்னு உனக்கே புரியலையா? எனக்கு தோணுனதை சொன்னேன். நீ இப்ப சொன்ன ஒரு விஷயத்தை இந்த வழக்கு நடக்கிற போது ஒன்றைய நான் வக்கீல் சொல்லியிருந்தா இந்த வழக்கு தீர்ப்பே சொல்லியிருக்க முடியாது. அதற்கு பின்னால் தான் அங்கேயே இருந்து கொண்டு அவரே 4 வரி எழுதி ஜனாதிபதிக்கு ஒரு தந்தி அனுப்பினார். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இதுவரை மெர்சி பெட்டிஷன் கருணை மனுவே நிராகரிக்கப்பட்டு தூக்கு தண்டனை தேதியெல்லாம் உரிக்கப்பட்டு எல்லாமே மெடிக்கல் செக்கப் கூட முடிந்ததற்கு பின்னாலே அந்த வழக்கை நிறுத்தி வைத்தார்களே, இதுவரை அதற்கான காரணத்தை இந்திய அரசு சொல்லியிருக்கிறதா? இது இந்தியாவிலேயே புதுமை, நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தான் ஒரு நம்பிக்கை வந்து மேற்கொண்டு இவர்களை கொண்டு வர வேண்டும் நினைத்தேன். நான் செய்த ஒன்று, இதிலே பெண்ணாக இருக்கிற ஒரு பெண்ணை எப்படியாவது கொண்டு வந்தால் அது மற்றவர்களுக்கு அதிலிருந்து வரலாம் என்று நான் நினைத்தேன். அதற்காக நளினியை நான் பார்த்தது கூட கிடையாது. அவருக்கு ஒரு ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போடுறேன். அந்த கோர்ட்ல 4 நாள் விசாரணை நடக்குது. சிபிஐல இருந்தெல்லாம் வர்றான், எல்லாரும் விசாரிச்சு முடிச்சுட்டு கடைசியில நீதிமன்றம் போட்ட தீர்ப்பு, இந்த வழக்குக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இது இல்லை, தப்பான இந்த வழக்கு இங்க போட்ட வேலுசாமிக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம். வெளியே வந்த உடனே அங்கேயே பேட்டி கொடுத்தாரு. நான் எனக்கு சட்டமும் தெரியாது விட்டம் தெரியாது, கிராமத்துக்காரன், நான் ஏதோ தெரியாம இந்த பெட்டிஷன் கொடுத்துட்டேன். ஜட்ஜையாவுக்கு தான் சட்டம் தெரியும் இல்ல, அவர் எப்படி நம்பர் பண்ணாரு, அவர் எப்படி சாட்சி அனுப்புனாரு, எப்படி 4 நாள் விசாரிச்சாரு? அப்ப அவர் எனக்கே 1 லட்சம் ரூபாய் ஃபைன்னா அவருக்கு கோடிக்கணக்கில் ஃபைன் இருக்கும்.
இப்படி இதுக்கு பின்னாலே நிறைய செய்திகள். அது இன்னொன்னுலாம் சொன்னா உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும். 21ஆம் தேதி இது கொலை நடக்கிறது. 19ஆம் தேதி காலையில் சுப்பிரமணிய சாமி சென்னை வருகிறார். என்னை வரவழைக்க சொல்லியிருந்தால் நான் வந்திருந்தேன். ஏதோ வந்துவிட்டு போக வேண்டும் என்று வந்தால் போறதுக்காக வர சொன்னேன், என் கூட வாங்கன்னாரு. அன்று அதிலிருந்து காஞ்சிபுரத்தில் கூட்டம், அப்படி வரிசையாக கூட்டம் இருந்தது. காஞ்சிபுரத்தில் மதியம் ஒரு வீட்டிலே சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடித்த உடனே உங்க நண்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு. அவங்க எலெக்ஷன்ல இருப்பாங்க சொல்லுங்க. அப்போ முருகன் என்று ஒரு மாவட்ட கலெக்டர், அவர் அந்த காலத்திலே மாணவர் காங்கிரஸ்ல இருந்தவர். அவர் எனக்கு அறிமுகம் வந்து அவர்கிட்ட கேட்டு நம்பரை வாங்கி பேசுனேன். பேசினோடனே இவர் அதெல்லாம் வேண்டாம், நீங்க அங்கேயே வேலை பாருங்க, மீட்டிங்கெல்லாம் நீங்க வராதீங்க. பேசியது 19ஆம் தேதி, ஒரு நாள் முன்னாடி. எனக்கு புரியவன் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் எங்களுக்கு கிடைக்கிற ரிப்போர்ட் நீங்க ஜெயிக்கிறது கஷ்டம், அதனால நீங்க வர வேண்டாம், இந்த கூட்டத்துக்கு அங்கேயே இருங்க. முடிஞ்சிச்சு. என்ன சார் இதுக்கு இந்த கூட்டத்துக்கு வர்றேன்னு சொன்னா நான் வேணாம்னு சொல்லிட்டேன். அதே ஆள் திரும்பி கமிஷனுக்கு பெட்டிஷன் போடுறாரு, ஜெயலலிதாவுக்கு முன்கூட்டியே இந்த கொலை நடக்குவது தெரியும் என்பதால் தான் அந்த கூட்டத்துக்கு வரலன்னு. இது ஜெயலலிதா மறந்து தவிச்சுக்கு சீஃப் மினிஸ்டரா இருக்கு. திரும்பி என்ன கூப்பிட்டு கேட்டேன், மறந்துட்டீங்களா, நான் தானே போன் பண்ணி. ஆமா இதை நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் பெட்டிஷன் போட்டாங்க. அதற்கு பின்னால் 20ஆம் தேதி காலை சேலம் டிவியில போய் பண்றோம். ஒரு 10 பேர் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தான் அதுல ஒருத்தன் வந்திருக்கான், பரமசிவன் சொல்லி. மற்றவங்களாம் இறந்துட்டாங்க. ரத்தனவேலன் மேட்டூர்காரர், நாமக்கல்ல நரசிம்மன், ஜிஜி குருமூர்த்தி பழைய எம்எல்ஏ, இவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. நான் வெளியில பல்லு விளக்கிட்டு இருந்தேன்னு ஓடி வந்து, என்ன சார் உங்க ஐயர் இப்படி சொல்றாரு, என்ன சொல்றாரு, எலெக்ஷனுக்கு 4 நாள் தான் இருக்கு, ஏதாவது உதவி பண்ணீங்களான்னு கேட்டா எலெக்ஷன் நடந்தா பார்க்கலாம்ங்கிறாரு. எப்படிங்க அப்படி சொல்லுவாரு? இன்னொருத்தர் வந்து ஆமா அவர் சொன்னது உண்மைதான், உள்ள போய் அவர்கிட்ட கேட்க, அது வந்து அவருக்கு தெரியல, அவரை அறியாமலே சொன்னார். என்ன அப்படி சொன்னீங்கன்னா அவர் முகமே மாறி என் கையை பிடிச்சி ஊரா போய், ஒன்றும் இல்லை, நான் பணம் எதுவும் எடுத்துட்டு வந்தேன், அதனால இப்படி ஒரு பதில் சொன்னேன். இல்லை என்கிட்ட சொல்லியிருந்தா வேற ஏதாவது காரணம் சொல்லிருக்கோம், தேர்தல் நடந்தா பாத்துக்கலாம்னா அதுக்கு என்ன? அப்போது எனக்கு புரிதட்டியது, எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும் என்று புரியவில்லை. இந்த சம்பவம் நடந்ததற்கு பின்னால் தான் நான் ஒவ்வொன்றாக தேடத் தொடங்கினேன். அப்படி தேடியதில்லை. ஒரு நாள் தான் 21ஆம் தேதி இருக்கிறது. 22ஆம் தேதி மதுரையில உங்களுக்கு பொதுக்கூட்டம் இருக்கு, எதுக்காக டெல்லிக்கு வெட்டியா போறீங்க, இங்க இருங்க, மதுரை கூட்டம் முடிச்சு போலாம். இல்ல இல்ல ரொம்ப அவசரமான வேலை. நான் சேலம் ஆத்தூர்ல இருந்து திருச்சிக்கு போயிட்டேன். அவர் சென்னைக்கு வர்றாரு. காலையில அவருடைய போதாத காலம், காலையில ஒரு 9 மணிக்கு எனக்கு போன் வரும்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான மகரிஷிக்கு டிக்கெட் கவுண்டர் எண் 1 வழங்கப்படுகிறது.
அந்த ஜிஜி குருமூர்த்தி கூட கோபாலன் ஒரு பெருந்துறைக்காரன், அவன் தான் பேசுவான்.
வாசக பெருமக்கள் மகேஷியை தொடர்ந்து அங்கிருந்து
நாங்க போன கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகி ஜிஜி குருமூர்த்திக்கு எனக்கும் காலில் செய்யற காயம், அந்த காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கு, அவனுக்கு மட்டும் காலில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் இருக்கு. அப்ப அவர்கிட்ட சொன்னீங்களா சுப்பிரமணியம் சார்? சொன்னோம். அவர் வந்து பார்த்தாருங்க, சொன்னா ஆனா வரவே இல்லை. எனக்கு அது வித்தியாசமாக பட்டது. திரும்பி அவர்களுக்கு தகவல் சொல்லணும், டெல்லிக்கு போயிருப்பார் என்பதற்காக காலையில் 10 மணிக்கு ஒரு போன் அடிக்கிறேன். என்ன ஏர்போர்ட்டுக்கு வீட்டுக்கு போவார். அவருடைய மனைவி எனக்கு நல்லா தெரியும், ரொக்ஷானான்னு. நான் என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், I want doctor Sami. What பேர் Sami? Doctor Sami is in Madras only, you are unnecessary phone to Delhi. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா போலியோ. திரும்பி இங்கே 2 பேர் தான் அவருக்கு வேண்டி வந்தாங்க. ஒருத்தர் மோதிலால் ஒரு நார்த் இந்தியன். அவர்கிட்ட கேட்டா, என்ன சார் உங்களுக்கு தெரியாமல் அவர் இருக்க போறார், அவர் தான் டெல்லி போயிட்டாருன்னா அவர் சொல்றாரு. வேற ஏதாவது அரசியல் காரணம் இருக்கும் ஷோவுக்கு ஃபோன் பண்றாரு. அவர் நீங்களும் அவர் தான் புருஷன் பொண்டாட்டி மாதிரி, உங்களுக்கு தெரியாம எனக்கு தெரிய போகுது, அவர் டெல்லிக்கு போயிட்டான்னு சொல்லுவாங்க. ஆக இங்க இருக்கிறவர்கள் டெல்லிக்கு போயிட்டா சொன்னாங்க. டெல்லியில இருந்தவருடைய மனைவியே வரல, சென்னையில் இருக்காங்க. எனக்கு இன்னும் அதிர்ச்சி கொடுத்துச்சு. அதற்கு பின்னால் யோசித்து நான் செஞ்ச முதல் காரியம், வழக்கமாக தமிழ்நாட்டுக்கு வருகிற போது தமிழகத்தினுடைய சுற்றுலாத்துறையிலிருந்து ஒரு கார் வரும். அதுல ஒரே ஒரு டிரைவர் தான் தொடர்ந்து வருவார். சைதாப்பேட்டையில ஒரு வீடு, வீட்டுக்கு தேடி போனேன். அதை நான் பதிவு பண்ணல புத்தகத்துல. காரணம் என்னன்னா, போன உடனே இப்ப அப்படியே நெடுஞ்சாங்கடே காலில் விட்டாங்க. என்னன்னா, ஐயோ நீங்க எதுக்காக வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுது, என் உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது, என்னை விட்டுருங்கன்னு எனக்கு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். அன்னைக்கு வந்தியே என்னாச்சு? நீங்க நான் சொல்றது உண்மைதான். ஏர்போர்ட்ல இறங்குறதுக்கு முன்னாலே அவரு, நீ என்னை இறக்கி விட்டு போற மாதிரி போயிடு, ஒரு 20 நிமிஷம் கழிச்சு வா அப்படின்னு சொன்னாங்க. கூட இருந்தவங்களாம் அனுப்பிச்சு விட்டு எனக்கு வேற வேலை இருக்கு, ஏர்போர்ட் வந்து அந்த பக்கம் போனேன். 20 நிமிஷம் கழிச்சு உடனே வந்தாரு, என் கூட ஏறிடுவார். நேரா சிந்தூரி ஹோட்டலுக்கு போனாங்க. அங்க போய் இறங்குற போது, என்னை இங்க இறக்கி விட்டதை எப்பவாவது சொன்னீங்கன்னா உனக்கு உயிர் கிடையாது. நான் பயத்துல வந்து அடுத்த நாள் இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயந்து போய் உடம்பு சரியில்லாம போச்சு. நீங்க வேற வந்தோடனே பயமா இருக்கு. சிந்தூரி ஹோட்டலுக்கு போய் கேட்டேன். அங்க போய் பார்த்தா அந்த அன்னைக்கு சந்திராசாமி இங்க தங்கியிருக்கு. இருவரும் சேர்ந்து 21ஆம் தேதி காலை காரில் தான் இங்கேருந்து போயிருக்காங்க. பெங்களூர் போய் போனாங்க. எல்லாமே அன்ரெக்கார்டு, அரசாங்கத்துக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்ச உடனே இந்த உண்மையை சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் என் வீட்டுல பச்சையா சொல்றேன், என் ஒய்ஃப் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பைத்தியம் பிடிச்சு போயிட்டாதான் கேட்டேன். முதன் முதலாக வெளிப்படையாக பேசியது நான் சொன்னதே, உயிரோடும் உணர்வோடும் இருக்கக்கூடிய மனிதன் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் பயத்தின் காரணமாகவும் மாற்றி சொல்றான். ஆனால் உயிரோ உணர்ச்சியோ இல்லாத வீடியோ கேசட் பொய் சொல்லாது. அந்த கொலை நடந்த இடத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ கேசட் எங்கே?
கோயம்புத்தூர்ல தான் பேசணும்.
வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டரில் வழங்கப்படுகிறது.
மேடையில தலைமை தாங்கினவன் எங்க ஊர்ல தான் பெரிய திகில் கண்ணை மன்னன் இருப்பான் ராஜேஷ்குமார், அவனை விட பெரிய திகில் கதை சொல்றீங்களே, குறைய போய் எவங்க வீடியோ எடுப்பான்.
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கத்திற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டிக்கெட் கவுண்டரில் நுழைவு.
அது செய்தி வந்து வீட்டுக்கு வர்றேன், என் ஒய்ஃப் சொல்லுது, உங்களுக்கு என்னங்க ஆச்சு, குறைய போய் யாருங்க வீடியோ எடுப்பாங்க? நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஒரு 8 வருடம் 10 வருடங்கள் பார்க்கிற பல பேர் என்னை பைத்தியம் என்று நினைத்தார்கள். கடைசியில் அந்த பைத்தியக்கார பட்டம் போனது. ரகோத்தமன் இந்த பணியை விட்டு ஓய்வு பெறுகிற ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதுல அவர் இதை பதிவு பண்ணார். நாங்கள் விசாரணை தொடக்கிற போது கேட்டோம், ஐபி கிட்ட கேட்டோம், இது மாதிரி முக்கியமான இந்த கேசட் ஒன்று இருக்கிறதா கேள்விப்பட்டோம், எங்க என்ன? கேபினெட் செக்ரட்டரி எங்களுக்கு கடிதம் எழுதினார், ஐபி டைரக்டரேட் அந்த கேசட் இருக்கு, நீங்க விசாரணைக்கு வாங்கிக்கலாம். அப்புறம் நாங்க பலமுறை கேட்டு பார்த்தோம், கொடுக்கல. கடிதம் எழுதணும், அப்பவும் கொடுக்கல. எம்டிஎம்ஏ போடப்பட்டதுக்கு அப்புறமும் கேட்டோம், கொடுக்கல. இப்ப நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன். வர்மா கமிஷனுக்கு கேட்டு கொடுக்கல, ஜெயின் கமிஷன் கேட்டு கொடுக்கல, இது கொடுக்கல. அப்ப அதை வாங்காம இது நான் அதை படிச்சதுக்கு அப்புறம் நான் எல்லாரும் பேர் சொல்ல விரும்பல, இன்றைக்கு தமிழ்நாட்டுல பெரிய தமிழின தலைவர்னு சொல்லிக்கிற பேர்ல என்னை கூப்பிட்டு நீ சொல்லும் போது ஏதோ கதை சொல்றேன்னு நினைச்சோம், இப்ப அவரே ஒத்துக்கிட்டாரு. இதுதான் இதனுடைய பின்னணி. அதற்கு பின்னாலே விசாரிக்கிற போது இவர்கள் தான் நெருக்கமாக இருந்தாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிள் கூட இப்படிப்பட்ட விசாரணை எப்படி விசாரிக்கும்? மோட்டிவ் இருக்கா, அல்லது யாரு பெனிஃபிஷியரி? இதுல யாருக்கு மோட்டிவ் இருக்கு, யாருக்கு பெனிஃபிஷியரி? இதுல ஒரே ஒரு ஆள் தான் இந்த விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாலே புலிகள் தான் கொண்டாங்கன்னு சொன்னார்ல, இந்த நிமிடம் வரல ஏன்டா விசாரிக்கலன்னு. இந்த நேரத்தில் தான் இன்னொன்னையும் நான் சொல்லணும். பல பேர் நீங்கள்லாம் நினைப்பதை போல இதுக்கு அடுத்த பக்கம் பின்னணி இல்லை. நான் இதை செய்கிற போது சோனியா காந்திக்கு எப்படியோ தெரியுது, ஜெயின் கமிஷன் பண்ணி நான் அங்க அச்சத்தோடு தங்கியிருக்கேன், இருக்கிற இடம் தெரியாது. இரவு 12 மணிக்கு மேல நான் தங்குற லாட்ஜில் எனக்கு ரேடியோ கொடுத்தாரு. என்னன்னு கேட்டேன், சாமிநாதன் ஒரு ராஜ்யசபா எம்பி தஞ்சாவூர், அவர்கிட்ட ரஜினி ரஞ்சன் சாஹுன்னு ஒருத்தர் சீனியர் எம்பி, உங்க ஊரா வேலுசாமியா திருச்சிக்காரா, எப்படியாவது கண்டுபிடிக்கணும் மேடம் சொல்றாங்க, இது கண்டுபிடிக்க முடியும். அவரும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பக்கத்துல ஒருத்தன் கேட்டுருக்கணும், அவன் பேரு சந்திரசேகர், ஏடிஎம்கே பார்ட்டி ஆஃபீஸ்ல மேனேஜரா டெல்லியில் இருந்தார். அவன் தான் வந்து எழுப்புறான், அவனுக்கு மட்டும் தெரியும் என்னன்னு. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு ஏதாவது நடக்கிறது சரின்னு காலையில போனோன்னு அந்த கட்டி முடிச்சுட்டான். அவன் தான் கூப்பிட்டு தனிமையில் என்னிடம் 1.75 மணி நேரம் பேசினார். அவருடைய சந்தேகங்கள் எல்லாவற்றையும் கேட்டார். இந்த இடத்துல வெளிப்படையா சொல்றேன், நீங்களும் நானும் சொல்லுகிற பலவற்றை, ஆனால் அவருக்கு இருக்கிற நிர்பந்தம் அவரை விட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை உலகத்துல எவனுக்கு வரக்கூடாது. எல்லாம் தெரிந்தும் அதை சொல்ல முடியாத நிலை. ஏன்னா இதற்கு பின்னால அமெரிக்காவுடைய உச்சகட்ட சக்தி தான் இருக்கு என்பதை தெரிந்தவர்களுக்கு, அவரோ வெளிநாட்டுக்காரர், பிள்ளைகளோ சின்ன பிள்ளைகள், அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை. அதனால் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஆட்சி வருகிற போதும் மெஜாரிட்டி ஆட்சி இல்லாத காரணத்தால் அந்த நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்தாலே ஆட்சியை அடுத்த நடவடிக்கை கவிழ்த்து விடுவார்கள் நிலைமை.
அவர் தனியில் என்னென்னலாம் பேசினா எனக்கு தான் என்ற முதல் கேள்வியே, இந்த விசாரணையில் ஈடுபட்டா உன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரியுமா? தெரியும். அப்ப உயிருக்கே ஆபத்து இருக்குன்னா ஏன் வந்த? என்னுடைய மனசாட்சியுடைய உந்துதல் எனக்கு தாங்க முடியல, என்னால தூங்கவே முடியாம தவிக்கிறேன். சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டு செத்தாலும் பரவாயில்ல என்று நான் முடிவு செய்தேன். அதுதான் சொல்றேன். அதற்கு பின்னால் வேறு வகையில் எனக்கு அவர்கள் சில பாதுகாப்புகளை உண்டாக்கி கொடுத்தார். இன்னொரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். இதை போல இந்த சுப்பிரமணிய சாமி சந்திராசாமிக்கு எதிராக நான் உட்பட 4 பேர் தான், நான் தான் வலிமையான காரணம் சொன்னேன். இந்த 3 பேர் சந்தேகங்களை பதிவு பண்ணாங்க. அந்த 3 பேருமே மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். உயிரோடு இருக்க ஒருத்தன் நான் தான். இந்த நிமிடம் வரை இந்த 20 ஆண்டுகளுக்கு மேல நான் மோட்டார் சைக்கிள போறோம், என் பின்னால யாரையும் உட்கார வச்சுட்டே போறோம். அதற்கு ஒரே காரணம், இன்று வரை எப்ப வேணாலும் எதுவும் நடக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என் பின்னால உட்கார்றதுனால அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய போதாத காலம் என்னவென்றால், உண்மையிலேயே ஒரு தியாகினா ரோட்ல போகும்போது எதுக்குடா உயிரோட இருக்காமா, தியாகியாக நடிக்கிறவனுக்கு வாழ்க பண்ணுங்க. இந்த உணர்வையே இந்த தமிழ்நாட்டில் எனக்கு இன்றைக்கும் தெரியும். நான் ஒரு நாள் ஒரு மேடையில பேசினேன், வைகோ எல்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. எனக்கு அன்னைக்கு மட்டும் ஒரு கோபம் வந்துச்சு. ராமதாஸ் ஒரு எல்லாமே இருந்தாங்க, எல்லா தலைவர்களும். கேட்டேன், உண்மையை சொன்னா இவன் கேட்கறான், உட்காந்துருக்காரு வைகோ, அவர் நம்பினாரா முதல்ல? அவர் ஒன்றும் புரியாம பார்த்தாரு. அப்புறம் தான் சொன்னேன், திமுக விட்டு இவரு நீக்க போறாங்க, இந்த காரணத்துக்கு சொல்லி தான் நீக்க போறான்னு 1.5 மாசம் முன்னாலே விட்டு சொன்னேன். இவர் நம்பினாரா? அப்போதான் ஆமா ஆமான்னு. அடுத்தவங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க முதன்முறையாக போட்ல இலங்கைக்கு போனீங்க. போகிற போது நீங்க ஏறி அந்த போட்ல உட்காரதுக்கு முன்னாலே ஒருத்தன் உட்கார்ந்துருந்தான். அப்படி யோசிச்சு தலை ஆட்டினார். நெத்தியில குங்குமம் போட்டு வச்சிருந்தானா? ஆமா. இங்க இருந்து போய் இறங்குறவர்களும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டான். ஆமா. அவன் யாருன்னு தெரியுமா? அவன் தான் எந்த உதவியுமே இல்லாம இருக்கிறது. புலிகள் இயக்கத்துக்கு வீட்டுல இங்க தமிழ்நாட்டுல பிள்ளைகள் விளையாடுற இந்த பொம்மைகளுக்குள்ள வெடிமருந்தை வச்சு எரிகுண்டுகளே தயார் பண்ணி கொடுத்தவன். இன்னைக்கு அவன் உயிரோடு இருக்கான் தெரியுமா? எந்த நேரமும் ஒரு டேப் ரெக்கார்டர், சும்மா சாதாரண சின்ன ரேடியோ மாதிரி இருக்கும், அதுல 10, 15, 20 ஒயர் தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒயரை தட்டினா மட்டும் அவர்கிட்ட மேதகிட்ட பேச முடியும். 4 பேரிடம் இருந்து அந்த 4 பேர்ல அவர் ஒருத்தர். இப்ப கேட்கிறேன், இன்னமும் அவர் உயிரோடு இருக்கிறார், யாருக்கா தெரியுமா? வாழ்க்கையே அர்ப்பணித்துக் கொண்டு இந்த மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் இந்த போராட்டத்துக்காகவும் அழைத்துக் கொண்டவர்களை மக்களுக்கு தெரியவே இல்லை. சும்மாவாவது விசனமே இல்லாமல் வெறும் வசனம் மட்டுமே பேசுகிறவர்களை வீரர்களாக நினைக்கிறேன். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறனுமின்றி வஞ்சனை செய்வாரடி இவர் வாய்ச்சொல்லில் வீரரடி. இவர்களுக்காக தான் அப்பவே பாரதி பாட்டானே உனக்கு தெரியும்.
அது மாயையிலிருந்து இந்த தமிழர்கள் விடுபடப்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வழக்கு இதெல்லாம் இவ்வளவு நடந்ததுக்கு பின்னாலாவது தமிழகத்தில் தமிழர்கள் மனதில் உண்மையை கண்டறிய வேண்டும் என்கிற தேடல் உணர்வு வந்தால் அதுதான் இந்த இனத்தினுடைய வெற்றியும். நான் அந்த வகையில் அந்த போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொண்டு துப்பாக்கி சண்டையிலே கலந்து கொண்டவர் இதுவரை வாய் திறக்கவில்லை. அங்கே வேடிக்கை பார்த்தவர்களாம் இங்கே வந்து நான் தான் வீரன் என்று சொல்வதை நம்பிக்கொண்டிருக்கிறார். அவருடைய அனுபவங்களை புத்தகமாக வடித்திருக்கிறார். இந்த புத்தகத்தின் வாயிலாவது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உண்மைகளுக்கு மதிப்பளித்து போலிகளை இனம் கட்டி கொண்டு உண்மைகளுக்கு ஆதரவாக தமிழர்கள் குரல் கொடுக்கின்ற ஒரு நாள் வந்துவிட்டால் அதற்கு பின்னால் இந்த தமிழினத்தை வெல்ல உலகத்தில் எந்த சக்தியும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அதற்காக நாம் தொடர்ந்து நம்முடைய பயணத்தை தொடர்வோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம்.